மக்களே பாருங்க, ஆயத்தை நான் சும்மா விளையாட்டு தான் சொன்னேன், ஆயா வாயா வீடியோ எடுக்கணும்னு. அதுக்காக காசு கொடுத்து கடையில போய் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கான்னு நீங்களே பாருங்களா. ஆயா ஏது இதெல்லாம்
ஆ தம்பி, எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் தம்பி.
உனக்கு ஏது ஃபஸ்ட்டு காசு இதெல்லாம் வாங்குறதுக்கு?
காசு இல்லாமல் வேலைக்கு போனான், அது காசு ஐம்பது ரூபா வந்தது.
ஆ ம்
இதெல்லாம் கடன் வச்சு கடையில் வாங்கிட்டு இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் தம்பி.
ம் வீடியோ எடுக்கிறதுக்காக கடன் வச்சு வாங்கிட்டு வந்த?
ஆமாம் தம்பி,
இங்கே பாருங்க மக்களே, ஆயா வந்து வீடியோ எடுக்க என்னென்ன வாங்கிட்டு வர பாருங்க. இது வந்து பிஸ்கெட்டு. இந்த பிஸ்கெட்லாம் சூப்பராக இருக்கும். நானும் சின்ன வயசுல சாப்பிட்ருக்கேன் இந்த பிஸ்கெட்டு. இந்த பாக்கெட் வந்து ஐம்பது ரூபா. இப்போ ஆனால் விலை ஏறி இருக்கும். ஏன்னா வந்து பெட்ரோலே நூறுரூவாய்க்கு தான் போடுறாங்க. பாருங்க, தொண்ணூறுரூவா போட்டுருப்பாங்க விலை. தெரியுதா இந்த பிஸ்கெட்? ஆனால் நல்லா இருக்கும் மக்களே, இந்த பிஸ்கெட் சூப்பராக இருக்கும். ஐயா இது என்ன, இது பாவக்காய் தானே? இது இது ஏது பாவக்காய் இது உனக்கு
பாவக்காய் தான் தம்பி வாங்கிட்டு வந்தேன் தம்பி.
வாங்கிட்டு வந்தியா?
ஆ
பாருங்க மக்களே, பாவக்காய் சூப்பராக இருக்கும். பாவக்காய் நீங்களா சாப்பிட்டீங்க என்ன ஏதுன்னு மறக்காம சொல்லுங்கள். ஆனால் வந்து உங்கள் ஊர் பக்கம் இந்த பாவக்காய் இருக்கா என்ன ஏதுன்னு அதையும் மறக்காம சொல்லுங்கள். ஏன்னா வந்து பாவக்காய்லாம் வந்து கொஞ்சம் ஏரியாவில் தான் விளையும், இன்னும் கொஞ்சம் ஏரியாவில் வந்து விளையாது. ஆமாம், ஏன்னா அப்படி தான் சீசன் வந்துக்கு ஏற்ற மாதிரி தான் முளையும். இது வந்து பூவு, அரும்புன்னு சொல்லுவாங்க, பூவுன்னு சொல்லுவாங்க. பூ தானே
ஆமாம், ஆ அரும்பு தான் தம்பி தம்பி சொல்லணும்.
இது வந்து புளிச்சக்கீரை.
அது வந்து புளிச்சக்கீரை தம்பி.
கீரை இந்த கீரையை வந்து சாப்பிட்டீங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு வாரம் ஆனாலும் சரி அந்த குழம்பு நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த புளிச்சக்கீரையை வச்சு சாப்பிட்டா அந்த அளவுக்கு வந்து புளிச்சக்கீரை குழம்பு சூப்பராக இருக்கும். ஆமாம், இங்கே பாருங்க, தேய்ச்சிக்கிறதுக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை கூட வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து வச்சிருக்காங்க பாருங்க. சரி, எதுக்காக இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்க?
இதெல்லாம் வீடியோ எடுக்கணும் தான் தம்பி வாங்கிட்டு வந்து வச்சான்.
வீடியோ எடுக்க வாங்கிட்டு வந்தியா இது எல்லாமே?
ஆ எல்லாமே வீடியோ எடுக்கும்.
ம்
நம்ம ஒரு பத்து நாளாக வீடியோ போடல, இன்னைக்கு வீடியோ போடணும்னு தம்பி எல்லாம் வரும் போடணும்னு தான் தம்பி எல்லாம் வாங்கி வந்து வச்சிருந்தான்.
ம் ம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்க.
ம் ஆமாம். இந்த
சரி, இதுல என்ன இது உள்ள இது மஞ்சள் கலர்ல இருக்கு ஏதோ?
இதெல்லாம் பழம் தம்பி.
ஓ, பாவக்காயிலே பாவக்காய் இருக்கு, பாவ பழம் இருக்கு.
ம் பாவக்காயில் இதான் பழம் தம்பி தான்.
பாவக்காய்
இதில் தான் தம்பி விரை எடுக்கணும்.
ஆ
இது பழுத்தாதான் அதில் விரைய எடுத்து
நிறைய எடுக்கணுமா இல்லை நிறைய எடுக்கணுமா?
அதில் விரை இருக்கும் தம்பி, பாவை விரை. இங்காட்டி தம்பி நான் பிச்சு காட்டுறேன்.
ஓ, இதில் பாவை வேற. ஆ பாவக்காய் வேற பிச்சு காட்டு.
இது பிஞ்சா இருக்கு தம்பி, இது முத்தணும்.
ஆ இதே இருக்கு இது இப்போ விதை.
ஆ இந்த இருக்கு பாரு தம்பி, இந்த இந்த இருக்கு பாரு தம்பி.
ஆமாம். ஆ பாவ பாவை வேற.
இதுதான் தம்பி விரை. இந்த விரைய எடுத்து ஆ காய வச்சு நம்ம அடுத்த வருஷம் கொல்லிக்கு போடுவாங்க.
ஆ கொல்லிக்கு போடுங்க.
கொல்லியில் ஏறு ஓட்டி போட்டாங்கன்னா முளைஞ்சிரும் தம்பி.
ம்
ஆனால் அந்த பாகாயை சாப்பிட்டாக்கா
சரி, இப்போ இந்த இந்த எண்ணெயை நான் தலை தடவிட்டா தேய்ச்சிக்கிறேன், தேய்ச்சிக்கலாம் மக்களே.
தேய்ச்சிக்க, நீ தேய்ச்சி குளி.
ஆனால் வந்து இந்த எண்ணெய் எனக்கு பத்துமா என்ன ஏதுன்னு தெரியல. பாருங்க, எனக்கு எவ்வளோ முடி இருக்கு, இந்த முடிக்கு இந்த எண்ணெய் போதுமா என்ன நீங்களே சொல்லுங்க.
என்னமோ என் கையில் உள்ளதா அதான் தம்பி நான் வாங்கியாந்தான்.
ஆ
உனக்கு இன்னும் கனமாக வேணும்னா உங்க வீட்டை போய் வாங்கி தேய்ச்சி குளி தம்பி.
அதெல்லாம் பாருங்க. ம் எனக்கு வந்து ஒரு ஷாம்பு தலையை தேய்ச்சிக்க பத்தாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஷாம்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க. ஒரு சரமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. முறம் வாங்கிட்டு வந்தாலும் பரவாயில்ல, ஒரு சரமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த சரம் வந்து எனக்கெல்லாம் ஒரு வாரம் தான் தாங்கும். ஏன்னா வந்து தலைக்கு வந்து ஒரு நடைக்கு அஞ்சு ஷாம்பு ஆறு ஷாம்பு போடுற போல இருக்கும். உங்களுக்கே தெரியும் இவ்வளோ முடி வச்சிருந்தா எவ்வளோ ஷாம்பு யூஸ் ஆகும்னு. ஆமாம், பாருங்க, எல்லாமே வந்து ஆயா வந்து நமக்காக வந்து வாங்கிட்டு வந்துருக்காங்க.
எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். இந்த பாவக்காயை தம்பி சாப்பிட்றது எதுக்கு சாப்பிடணும்னா சுகரு இருக்காது.
ம். ஆ. சுகரு.
ஆமாம், அந்த சுகருக்கு நல்லது தம்பி இந்த பாவக்காய்.
ம்.
உங்கள் ஊர்லேயும் கிடைச்சதுன்னா வாங்கி இதை ஆஞ்சி விடணும் தம்பி.
ம்.
இதை இருக்கு பாரு, இப்படி எடுத்து ஆஞ்சி இதை இருக்கு பாரு.
ஓ, மீன் ஆயிரம் போல ஆயிடணும்.
ம், இந்த இது மாதிரி இந்த காம்பை ஆஞ்சிட்டு தம்பி தண்ணியில் கொட்டி அழைச்சிட்டு அடி சட்டியில் பாவக்காய் அடி குண்டானில் பாவக்காயை வச்சு மேலே மூடுறோம்ல, இப்படி வச்சு இங்கிட்டு இப்படி இப்படி வச்சு மூடுறோம்ல, இதில் வந்து தண்ணி வச்சிடணும்.
ம். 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 ஆமாம். ம்.
இதில் தண்ணி வச்சுட்டு அதில் அடியில் வெறும் காய் தான் இருக்கணும்.
ம். ம்.
காயில் அதில் கொஞ்சம் உப்பு போட்டு காய வச்சுட்டோம்னா, காய வச்சு வெறுவை வச்சு நம்ம எருவிட்டோம்னா இந்த தண்ணி பூரா அந்த இந்த காயில் நிறையா இறங்கிருக்கும் தம்பி.
ம். ம். ம்.
அதை எடுத்து இருத்துட்டு மிளகாத்தூள் போட்டு கடுகு போட்டு எண்ணெயை ஊற்றி தாளித்து கருவேப்பிலை போட்டு தாளித்து சாப்பிட்டா அம்மா சூப்பராக இருக்கும் தம்பி.
ம். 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 இந்த பாவக்காய்.
அந்த பாவக்காய் ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சுக்கலாம் தம்பி.
சரி மக்களே. ம். உங் உங்களுக்கு பாவக்காய் வேணும்னா மறக்காம ஆயா கான்டாக்ட் பண்ணுங்க, ஆயா உங்களுக்கு வாங்கி தருவாங்க.
இந்த பாவக்காய் வச்சுட்டு பழைய இதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம் தம்பி.
சரியா? நீங்கள் மறக்காம பாவக்காய் வேணும்னா ஆயா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களை கான்டாக்ட் பண்ணி ஆயா கண்டிப்பாக வாங்கி தருவாங்க பாவக்காய். சரி மக்களே, பாய்.
பாய். நீங்கள் பாவக்காய் வேணும்னா சொல்லுங்க தம்பி, நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன்.
ம். சரி அவங்க.